ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம இந்தியன் டூ படத்தை பற்றின ரிவ்யூ பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் டூ படம் எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாரும் கமல் சாரும் சேர்ந்து ஒரு படம் வந்து பண்ணுறாங்க. அதாவது சங்கர் சாருக்கு ஒரு ஆறு வருடம் கழித்து ஒரு படம். இந்தியன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் முன்னாடி வந்த ஒரு படம். அதோடைய ஒரு பார்ட் அடுத்த பாகம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சவாலான விஷயம் தான். ஏன்னா பார்ட் டூ பண்ணுற படங்கள் எல்லாம் வந்து தோல்வியை சந்திக்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இருக்குது. ஏன்னா எடுத்த பார்ட் டூ எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரமுகி டூவாக இருக்கட்டும், பில்லா டூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணல தமிழ் சினிமாவில் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. ஸோ அதை இந்தியன் டூ படம் வந்து நிறைவேற்றுச்சா இல்லையா அப்படிங்கிறதை பற்றி இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதில் வெறும் சிம்பிளான ஒரு பிளாட் தாங்க. அதாவது நம்ம ரொம்ப யோசித்த மாதிரி சங்கர் சார் வந்து அப்படி இருக்கும், சந்துரு வரப்போகிறாரு, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் இதில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்க்ரீன் பிளேயில், ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரியில் ரொம்ப அருமையாக எல்லாரோடைய பெர்ஃபார்மன்ஸையும் வந்து சங்கர் சார் வந்து வாங்கி எலிவேட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எப்படி ட்ராவல் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து கரப்ஷனுக்கு நாடே வந்து குதிச்சு எழுந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் வந்து யாராவது ஒருத்தன் வந்து நமக்கு வந்து நல்லது செய்ய மாட்டானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும், இவ்வளோ ஊழல் நடக்குது, இவ்வளோ இது நடக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப பில்டப்பாக வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு வந்து போராடி போராடி பார்த்துட்டு கடுப்பாயிட்டு அட போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு நமக்கு இனிமேல் இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும் பொழுது யாருப்பா வருவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்குறப்ப கண்டிப்பாக இந்தியன் தாத்தா தான் வரார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா வர்றதுக்கு பில்டப் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஒரு பக்கம் வந்து கம்பேக் இந்தியன் சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி இந்தியன் தாத்தா வந்து கூப்பிட்டாலும், இன்னொரு சைடு வந்து ஐ ஆம் வாட்சிங் யூ அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணுற எல்லா சேட்டையிலும் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான்டா போனேன் இருபத்தெட்டு வருஷம் முன்னாடி, எங்கே திருப்பி வருதோ அங்கே நான் வருவேன் அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியே சங்கர் சார் வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தார். ஆனால் இதுக்கடுத்து தான் படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஷேக் வந்து கொடுக்குது. அதில் கமல் சாருடைய மேக்கப், அதனுடைய லைட்டிங் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய டயலாக் டெலிவரி, வெதர் அவர் இன்ட்ரோடியூஸ் ஆகிற ஷார்ட்டாக இருக்கட்டும். அதாவது இந்தியன் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியனை கொல்றதுக்கு கயர்லாம் கட்டிட்டு டயலாக்லாம் பேசுவார். அதை நம்மளை வந்து ஆர்ப்பரித்தோம். பட் இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கொலைகள் வந்து பண்ணுவார் கமல் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். ஏன்னா நம்ம ஃபுல்லாக ரிவீல் பண்ண முடியாது.
அது வந்து பேசும்போது டயலாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே ரொம்ப தூரம் தாத்தா சீக்கிரம் முடியும் தாத்தா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து தோணிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சங்கர் சார் அவ்வளவு கான்செப்ட் வந்து உள்ளே திமிக்கிறார் தலையில். நமக்கு வந்து இந்த காலத்து படம்லாம் வந்து பார்த்துட்டு நம்ம என்ன இருக்கணும், டே டக்கு டக்குன்னு வரணும்டா, கேமரா திரும்பணும்டா அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து உருவெடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி படம் பார்த்தவங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்துட்டு இந்த நாட்டில் இப்படி இருக்குது, இவ்வளோ தூரம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு மெனக்கிட்டு அவ்வளோ டைலாக் வைக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் சலிப்பு தட்டுது. ஆஹா டேய் என்னப்பா தாத்தா கொஞ்சம் முடியும் தாத்தா, முடியல தாத்தா, எங்களை கதை விடுறீங்களே தாத்தா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் போகுது. அது உண்மைதான், அதில் மறுக்கவே முடியாது. அடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள் தொடர்ந்து வருவது அப்படிங்கிறது இந்தியன் தாத்தா யார் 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 கம்பேக் நின்று போடுறாங்க, கேலண்டர் சாங்கை போடுறானுங்க, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வராருன்றானுங்க, அப்படியே ஒரு ஹைப் கிரியேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அது வரைக்கும் ஏதோ சூப்பர் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது இந்தியன் தாத்தா வந்த உடனே அந்த ஒரு சீனுக்கு ஒரு எலிவேட் ஆகுது, ப்ரெசன்ஸ் அப்படியே ஸ்க்ரீனை தூக்கி நிப்பாட்டுறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டச் செயலாளர் வண்டு முருகன் வாழ்க அப்படின்ற மாதிரி படம் வந்து அப்படியே கிராஃப் ஏறி டம்முன்னு ட்ராப் ஆகுது. ஒரு இருபது முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் ட்ராப் ஆன படம் அடுத்து தடுமாறுது. முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அந்த ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் அந்த இன்டர்வல் போகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேனாபதி அவர்களுடைய அந்த ரிப்பீட்டட் அவர் வந்து எப்படி கொள்வார், என்ன ஃபார்மேட் அப்படிங்கிறத திருப்பி நமக்கு வந்து சங்கர் சார் சொல்லும் பொழுது கொஞ்சம் அது நமக்கு போர் அடிக்குது. சீக்கிரம் சீக்கிரம் என்ன பண்ண போகிறார் அடுத்து அப்படின்ட்டு அது முடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் ஃபஸ்ட் ஆஃப் திணறுது. திணறுதுன்னு சொல்கிறத விட கொஞ்சம் கடுப்பே ஆகுது. எப்பா என்னப்பா அது எடுத்து வச்சிருக்கீங்க, முடிஞ்சா முடிஞ்சு என்ன படம்டா அது, அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறப்ப தேட்டரை சுற்றி நான் பார்க்குறேன் எல்லா மூஞ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஈ அடிச்சுட்டு உட்காந்துருக்கு. ஏய் என்னடா அது ஏதோ படத்தை கூப்பிட்டு வந்து இப்படி உட்கார வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா என்ன பண்ண போறாரு அடுத்து சங்கர், இதே மாதிரி செகண்ட் ஹாஃப் பண்ணிட்டாருன்னா அவ்வளோதான் போலயே முடிஞ்சிடா ஜோலி அப்படின்ற மாதிரியே எக் பப்ஸையும் ஒரு பெப்சியும் வந்து போட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு மைண்டில் ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குது, சங்கர் சார் இப்படி பண்ண மாட்டார், சும்மா தெருக்கி விடவாரு அப்படின்றது தெரியும். செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு சங்கர் சார். அதாவது இந்த ஸ்க்ரீன் பிளேவை எப்படி நகர்த்தலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது ஒரு சின்ன லைன் எடுத்திருக்காரு, நம்ம ரிவீல் பண்ண முடியாது. அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது உன் வீட்டில் முத எவன் பாடுறா தப்பு பண்ணுறவன் அதை நீ கண்டுபிடுறான்னோடனே ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பிளாட் வச்சு சும்மா நக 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 நகர்த்துறாரு. அதாவது ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எல்லாரும் கரெக்ஷன் பண்ணுறாங்க. பேசிக்காக இந்தியன் ஒன்னில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பிரம்மாண்டமாக அந்த காட்டிட்டு ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து சில்லற தனத்துக்கெலாம் கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. அதாவது சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. யார் ஜெகன், அப்புறம் வந்து சித்தார்த்து, பிரியா பவானி சங்கர் எல்லாரும் போது யூடியூப் சேனல் வச்சு அதில் புலம்பிட்டு இருப்பாங்க, பார்க்கிங் டாக்ஸ்னு வச்சுட்டு. இன்னொரு சைடில் கமல் சார் வந்து வேட்டையாடிட்டு இருப்பார். யார் பெரிய பெரிய இடத்துல ஊழல் பண்ணவன், கிரானைட் ஸ்கேம் பண்ணவன், இன்னொரு சைடில் இன்னொருத்தன் அப்படின்ற மாதிரி போட்டு அடிச்சு தூக்கிட்டு இருப்பாப்புல. அது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அது முடிஞ்ச உடனே செகண்ட் ஹாஃபில் அந்த எலிவேஷன் அப்படிங்கிறது சங்கர் சார் மாஸ்டர் பீஸ். நான் யோசித்தேன், என்னடா அது ஃபர்ஸ்ட் ஹாஃபு நார்மலாக இருக்குது, நமக்கு வந்து ஒரு சங்கர் சாரோடைய ஸ்டோரியும் கான்செப்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு சில டைலாக்ஸ் வந்து எல்லாரும் மூணுன்னு சொல்லித்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேடா பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் நிறையா ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆனாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிறப்போ ஒரு டவுன் ஆனாங்க. ஸோ அது முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே செகண்ட் ஹாஃபில் ஒரு லீடு. அதை நம்ம வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உன் குடும்பத்தில் இருக்க தப்பை பாருன்னு சொன்னோடனே ஒவ்வொருத்தனும் வந்து அனலைஸ் பண்ணலாம். அதுலேயும் ஒரு சின்ன டச் இருக்குது. அதாவது சித்தார்த்தோடைய அப்பாவாக வரக்கூடிய சமுத்திரகனி வந்து ஒரு கோல் போடுறாப்புல. அதை நீங்கள் படம் பாருங்கள். நல்லவராக இருக்கக்கூடிய அவர் அப்பா இவரா அப்படின்ற மாதிரி ஷாக்கில் ஒன்று பண்ணுறாரு. ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளே அப்படியே போகுது. அடுத்து ஒரு எலிவேஷன் நடக்குது பாருங்கள். தாத்தா வந்து இன்னொரு பக்கம் வேட்டையாடிட்டு இருக்காப்புல, இன்னொரு பக்கம் இந்த எலிவேஷனு. ஸோ ரெண்டையும் சேரும்போது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் இண்டியனை இன்னொரு பேக் இண்டியன் போட்டாங்க. அங்கே தான் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பதறானுங்க, டேய் என்ன அது இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஊரெல்லாம் பயங்கரமாக கொண்டாடிய இந்தியன் தாத்தாவை கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஸ்க்ரீனில் சங்கர் சார் பண்ணது அப்படிங்கிறது வேற லெவல், டாப் நாச். அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம அதை திங்க் பண்ணவே முடியாது. நீங்கள் அந்த தேட்டரில் அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். கமல் சார் உசுரை கொடுத்து அந்த சீன்லாம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது பயங்கரமாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுற ரெண்டு சீனும் அனல் பறக்கும். ஒரு ஃபைட் சீனு, சட்டையெல்லாம் கலட்டி சும்மா சிக்ஸ் பேக்லாம் தெருக்கி விட்டு ஒரு ஃபைட் சீனு தெறிக்குது, சரியா? அப்புறம் வந்து பஞ்சாபி பேசிகிட்டே அப்படியே ஒரு விஷயம் பண்ணியிருப்பார் கயரில் தொங்கிட்டு. அதெல்லாம் டேய் யாரா ஆண்டவனே வாரா அப்படின்ற மாதிரி வேற லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டு. அடுத்து ஒரு விஷயத்தில் சித்தார்த்துக்கு வந்து இவர் பேச்சை கேட்டு நமக்கு எதுவும் தப்பாக நடக்குதே, ஐயோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு பொங்கல் பொங்குவாப்புல. அப்போ கமல் சாரோடைய நடிப்பு அப்படிங்கிறது வியப்பாக இருக்கும். எப்பா என்னடா அந்த மனுஷன் எப்படி இருக்காப்புல அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃபில் அந்த எலிவேட் ஆன ஒரு விஷயம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கண்டினியூ ஆகி ஃபஸ்ட் ஹாஃபே நம்ம மறந்துடுவோம். செகண்ட் ஹாஃப்லேருந்து படம் சூடு பிடிக்குங்க, சும்மா தெரிக்கும், சரிங்களா? கிராண்ட் விஷுவலாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக பயங்கர கிராண்டாக போயிட்டு ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் ஓட்ட விட்டார் சங்கர் சார். செகண்ட் ஹாஃபில் அதை மேட்ச் பண்ணி சும்மா அடித்து தூக்குறாரு பாருங்க, அது வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனுக்கு வந்து படம் போகுது. அப்புறம் லாஸ்ட்டாக இந்தியன் தாத்தா கைதானாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சு பாபி சிம்மாவை லாக் பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாருக்குமே சூப்பரான ஒரு கேரக்டருங்க. பாபி சிம்மா சூப்பராக நடிச்சிருக்காப்புல, சித்தார்த் சூப்பராக நடிச்சிருக்காப்புல. அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாத்துக்கும் அவங்களுக்கான அந்த ஒரு கேரக்டரோடைய ஸ்பேஸ், அந்த கேரக்டரோட ஆர்க் எல்லாமே பயங்கரமாக இருக்குது, சரியாக இருக்குது, சரிங்களா? அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் என்ன ஆகிறார் அப்படின்றத காமிச்சிட்டு டக்குன்னு இந்தியன் த்ரீக்கு இந்த படம் தூக்கி ப்ரொஜெக்ஷன் ஆகுது பாருங்க. அதாவது ஒரு கட்டத்தில் இவங்களாம் வேணே வேணாம் தாத்தாவே அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அந்த வேணாங்கிறதுலேருந்து கமல் சாரோடைய அந்த இந்தியன் த்ரீ எதுக்குடா என்ன வேணான்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எலிவேஷன் போகும். இதெல்லாம் என்னடா ஒரு சப்ப மேட்ரு, இதுக்கு மேலே ஒன்று இருக்குடா அப்படின்ற மாதிரி இந்தியன் த்ரீக்கு ஒன்று போடுறாங்க.
இந்தியன் டூலாம் ஒரு ட்ரெய்லராக கேட்பீங்க. இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போடுறானுங்க பாருங்கள், மிரண்டுட்டேன். காஜல் அகர்வால் உடைய அந்த கத்தி சண்டை, கமல் சாரோடைய அந்த ஏஐயில் கொஞ்சம் ஒரு சின்ன லுக் ஒன்று பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் கிட்டத்தட்ட பயங்கரமாக இருக்குங்க. எல்லா கேரக்டர்ஸுக்கும் சூப்பராக இருக்குது. விவேக் வந்து சூப்பராக மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஏஐயில் வர மாதிரியே தெரில. ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் ஏஐ, பட் அது வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிரும், எது உண்மை எது ஏஐ அப்படின்ற மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. நெடுமுடி வேணுவாக இருக்கட்டும், மாரிமுத்துவாக இருக்கட்டும், வர வர சின்ன சின்ன கேரக்டர்ஸும் அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸை செகண்ட் ஹாஃபில் சங்கர் சார் கொடுத்து சும்மா படத்தை வந்து கீழே இருந்த படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சும்மா செகண்ட் ஹாஃபில் தூக்கி அப்படியே நிப்பாட்டுறாருங்க. சரி, நீ கமல் சார் ஃபேன் தானே, படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறேன், ஆ செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் நல்லா இருக்குன்ற, என்ன என்ன அப்படின்னு கேட்பீங்களா? நான் என்ன மென்டலா? ஆ மென்டலா? மென்டலன்னு இல்லை, மென்டலான்னு கேட்குறேன். உங்களுக்கு அதுதான் கேட்கணும். ரஜினி ரசிகன்னா உங்களுக்கு நோண்டா சும்மா இருக்க முடியாதே. ஆ மென்டலன்னா கொண்டலன். அவங்க எது பண்ணாலும் மாஸ், என் தலைவன் நடந்தா மாஸ், கண்ணாடி போட்டால் மாஸ், பக்கா மாஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்து ரஜினி ரசிகன் கிடையாது. We are Kamal sir fans. நாங்கள் வந்து கமல் சார் வந்து எங்களை படம் வேறு லெவலில் எங்களை வந்து டியூன் பண்ணியிருக்காப்புல அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து சும்படிக்க மாட்டோம். உங்களை மாதிரி படம் செம்ம வா ஊ அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டோம். இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மொதல் முப்பது நிமிஷம் சூப்பர், அடுத்து ஒரு முப்பது நிமிஷம் ட்ராகு, அடுத்து அப்படியே செகண்ட் ஹாஃப் எலிவேட் ஆகுது. சும்மா ஆடுக்கு அடுத்து சும்மா படத்தை செதுக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் கொஞ்சம் ஓரமாக தள்ளிட்டு இந்த படத்தை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம விஷுவலான ஒரு கிராண்டான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். கம்பேர் டு மியூசிக், நம்ம அனிருத் என்னையா போட்டிருக்காங்க மனுஷன், சக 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 மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரகுமான் சாரோடைய இசை எல்லா இடத்துலையும் லா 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 அந்த இதாக இருக்கட்டும், அப்புறம் அவர் போட்ட அந்த பிஜிஎம் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி தெளிக்கிறார் பாருங்க, மாஸ்டர் யானி அப்படின்ற மாதிரி. ரகுமான் அவர்களுக்கு ஒரு நன்றி அந்த மியூசிக் யூஸ் பண்ண வச்சதுக்கு. அப்புறம் சங்கர் சாரோடைய ரைட்டிங் இந்த வட்டம் டயலாக்ஸ்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு, பன்மடங்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் ஸ்க்ரீன் பிளேயில் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓட்டையை விட்டார், கொஞ்சம் அதை ஷார்ப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுச்சு. ஓகேவா? அடுத்து கமல் சாரோடைய பெர்ஃபார்மன்ஸ் பேசவே வேண்டாம். ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் தரம். கமல் சார் வந்து தூக்கி சாப்பிட்றாரு. சித்தார்த்து வேற லெவல். சினிமாட்டோகிராஃபர் ரவிவர்மன் பக்கா. ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது அன்பறிவு போர்ஷன் தான். லாஸ்ட் ஃபைட் பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், தெருக்கி விட்ருக்காங்க. அன்பறிவு பக்கா பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு வேல்யூபிளான ஒரு மூவி பார்த்த மாதிரி ஒரு ஃபீலு. செட்டு ஆர்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒரு இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு செட்டு ஒன்று வரும் கோல்டில் தக்க தக்க தக்கன்னு அவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்க அந்த செட்டுக்கு. அப்புறம் அந்த கேலண்டர் சாங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் நம்ம தான் விஎஃப்எக்ஸ் நினச்சேன், லொக்கேஷன்லாம் பின்னிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் என்னுடைய இந்தியன் டூக்கு என்னப்பா ரிவ்யூ கொடுப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஐந்துக்கு மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கொடுப்பேன். ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் சங்கர் நல்லா பண்ணியிருந்தானா ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ் போயிருக்கலாம். பட் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சொதப்புறதுனால three point five to three point seven five நம்ம கொடுக்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் ஜாலியாக வந்து பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு திரைப்படம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.